டாக் வந்து வெறி பிடிச்சிருக்கு அப்படின்றத நம்ம எப்படி கண்டுபிடிக்கிறது?
ஓகே, ரேபீஸ்ல பலவித இது இருக்குங்க.
ம்.
ஒரு சொறி நாய் காட்டுவாங்க ஜெனரல் பப்ளிக்.
ம். ம்.
சொறி நாய் காட்டிட்டு, மா இது வெறி நாய்மான்வாங்க. நான் சொல்லுவேன், மா இது சொறி நாய்மா, சொறி நாய்க்கு வெறி நாய்க்கு வித்தியாசம் இருக்கு.
ம். என்ன வித்தியாசம் அது?
சொறி is one, mange is different, rabies is different.
Okay.
Dog மொத்தமா மேஞ்சு வந்து அந்த ஹேர் எல்லாம் விழுந்து ஒரு மாதிரி ஸ்கின் டிசீஸோட இருக்கிறது வந்து சொறி பிடிச்சிடுச்சு, right?
ஸ்கின். ஆ. ஆ.
It is not வெறி.
ஓகே.
வெறி is different. Rabies அப்படின்றது வந்து அதுவும் ஒரு வைரஸ்னால வர்ற இது, அந்த disease.
ம்.
So rabies is different and also we have to understand, rabies dog கடிச்சிச்சு அப்படின்னா பத்து நாள், நார்மலி ரேபிஸ்னா டென் டேஸ் சொல்லுவோம். டென் டேஸ் அப்சர்வேஷன்ல வைக்கணும்னு சொல்லுவாங்க. கார்பரேஷன் எடுத்துட்டு போய் டென் டேஸ் அப்சர்வேஷன்ல வைப்பாங்க. டென் டேஸ்க்குள்ள நாய் செத்து போயிடும். Maximum of three four days, five days, depending on what stage of rabies they caught.
ம்.
ஓகேவா?